எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு மசாலா பவுடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொரியலுக்கு மேலே தூவக்கூடிய பொடிங்க. பொரியல் அப்படின்னா ஒரு தாளிதம் போட்டு தேங்காய் துருவி போட்டு செய்வோம், இல்லைன்னா வெங்காயம் போட்டு பொரியல் செய்வோம். இந்த பொடியை வச்சுட்டா தேங்காய் தேவையில்லை, நல்ல ஒரு மணமாக சாதாரண பொரியல் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வச்சுட்டு இந்த வீடியோலேயே நான் கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இது பொரியலுக்கு மட்டும் கிடையாதுங்க, லஞ்ச் பாக்ஸ்க்கு ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸ் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காய்கறியை வதக்கிட்டு இந்த பொடியை சேர்த்துட்டு நம்ம சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கர்நாடகாவில் இந்த பொடி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இந்த பொரியல் பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. பொரியலுக்கு போடக்கூடிய பொடி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மல்லி, கொப்பரை தேங்காய் அவசியம் வேணும். கொப்பரை தேங்காய் இல்லைன்னா கூட சாதாரணமாக நம்ம வீட்டில் உடைக்கிற தேங்காவே கொப்பரை தேங்காயாக எப்படி மாற்றலான்னு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு தரேன். அதை மாதிரி பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நூறு கிராம் கடலைப்பருப்பு அப்படின்னா ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு, அதே அளவுக்கு ஐம்பது கிராம் மல்லி. ஆனால் மல்லிங்கிறது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிறனால அளவுகளை பார்த்தா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பு மல்லி. வெயிட் அளவில் வித்தியாசப்படும் மல்லி. ஒரு கப் அளவுக்கு துருவின கொப்பரை தேங்காய் துருவலுங்க. ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதே அளவு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொப்பரை தேங்காவை இந்த பொரியல் பொடியில் சேர்க்குறப்ப தேங்காய் துருவி போடணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா விதமான ஒரு வெரைட்டி ரைஸ் செய்யறதுக்கு இந்த பொடி இருந்தால் போருங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாருங்கள் மிளகா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான மிளகா எடுத்திருக்கேன். கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு ஆறு ஏழும், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நீளமான மிளகா பார்த்திங்கன்னா ஒரு பத்து மிளகாவுக்கும் அதிகமாக எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வச்சுக்கோங்க. சுருள்பட்டை கொஞ்சம், ஒரு ஆறு கிராம்பு, மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இது முழுக்க முழுக்க கர்நாடகாவில் பல்ய பவுடர் அப்படிம்பாங்க. பல்யத பவுடர் அப்படின்னா பொரியலுக்கு போடக்கூடிய பவுடர்னு அர்த்தம். இது வேண்டாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தனித்தனியாக நம்ம எல்லா பொருட்களையும் வறுக்கணும். எண்ணெய் விட வேண்டாம். முதல்ல கடலைப்பருப்பு வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு வறுப்படுறதுக்கு தான் ரொம்ப டைம் எடுக்கும். வாணலி சூடாகிறதுக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அதனால் நல்லா வாணலி சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறும். கைவிடாமல் நம்ம கிளறிண்டே இருந்தால் ஒன்று போல் உங்களுக்கு கடலைப்பருப்பு பொன்னிறமாக இருக்குங்க. அடுத்தது நல்லா வாணலி சூடு வந்துடும். ஒரு மூணு நிமிஷத்தில் நம்ம இந்த உளுத்தம்பருப்பை வறுத்து எடுத்துடலாம். இதே மாதிரி கைவிடாமல் கரண்டியால் கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ஒன்று போல் நிறம் நல்லா வந்திருக்கும். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்தாச்சு. அடுத்தது மல்லி. மல்லி பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே வறுத்துடலாம். நல்ல மணம் வரும். இந்த மாதிரி மணம் வந்தோடனே நீங்கள் எடுத்துடுங்க. ரொம்ப கருக்க நம்ம வறுக்கக்கூடாதுங்க, அப்போ தீஞ்ச வாடை வந்துடும். இப்போ இதையும் வறுத்து நம்ம இந்த பருப்புகளோடு சேர்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச சுருள்பட்டை கொஞ்சமாக கிராம்பு, ஏலக்காய். இப்போ வந்து பொதுவாக மசாலா அப்படிங்கிறது வெங்காயம், பூண்டு, சோம்பு சேர்க்கலனா கூட இந்த பட்டை, கிராம்பு, லவங்கம் சேர்க்கலாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
அது வேண்டான்னா நான் சொன்ன மாதிரி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தை எண்ணெயில் பொரித்து எடுத்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதே எண்ணெயிலேயே மிளகாவை கண்டிப்பாக எண்ணெயில் பொரிச்சாதாங்க நல்லா மணம் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் முழுக்க அந்த மிளகாவில் கோட்டிங் ஆகணும். கொஞ்சம் வந்து லேசாக அப்படி பொரிஞ்சு நிறம் மாற ஆரம்பிக்கிறப்ப நம்ம எடுத்து விடலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப கருக்க நம்ம எண்ணெயில் வறுக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். அதையும் எடுத்து வச்சாச்சு. அடுத்து கடைசியாக அடுப்பை நிறுத்திட்டு வாணலி சூட்லேயே இந்த கொப்பரை தேங்காயும் ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் வறுத்துக்கணும். பாருங்களேன், அடுப்பை நிறுத்திட்டேன். நல்ல ஒரு சூடு இருக்குது. கைவிடாமல் நம்ம கரண்டியில் கிளறிட்டு இமீடியட்டாக தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. மற்ற பருப்புகளோடு இதை சேர்க்கக்கூடாது. கடைசியாக தான் இந்த மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ முதல்ல மிக்சி ஜாரில் மிளகா, இந்த பட்டை, கிராம்பு, இது கூட ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து முதல்ல பொடி பண்ணி வந்துடுறேன். எப்போதுமே எந்த மசாலா பொருட்கள் நீங்கள் அரைச்சாலும் முதல்ல மிளகாயை பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருட்களை சேர்த்தா தான் உங்களுக்கு மிளகா நல்லா பொடியாகுங்க. அது இட்லி மிளகாத்தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி அப்படின்னாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓரளவுக்கு மிளகா பொடி ஆனதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மல்லி சேர்த்துட்டு நல்லா அதையும் பொடி பண்ணிவிட்டு, இதுவும் பொடி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கொப்பரை தேங்காயை போடணும். கொப்பரை தேங்காய் இப்பயே போட்டால் அது எண்ணெய் கசிய ஆரம்பிக்கும். கடலைப்பருப்புலாம் நைஸாக உங்களுக்கு பொடியாகாது. இப்போ பருப்புகளும் பொடியாயிடுச்சு. நல்லா மிளகாவும் சேர்ந்து நல்லா பொடி பண்ணியாச்சு. கடைசியாக கொப்பரை தேங்காயும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சாலே போதுங்க. பாருங்கள், இப்போ எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பொடியானால் போதும். மூணு மாதம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. நல்லா வறுத்துருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாம். இப்போ இதை வச்சுண்டு கத்திரிக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். கத்திரிக்காயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம பொரியலுக்கு எப்படி தாளிதம் கொடுப்போமோ ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை தாளித்ததுக்கப்புறம் நறுக்கி வச்ச இந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் மட்டும் கிடையாதுங்க, பீன்ஸு, கேரட்டு பொரியல், சவுச்சவ் பொரியல், கோவக்காய் பொரியல் எல்லாமே இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு கொஞ்சமாகவும் மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். தண்ணி தெளிக்கலாம், இல்லைன்னா தண்ணி தெளிக்காமலே எண்ணெயிலே நல்லா பரட்டி எடுத்தால் கத்திரிக்காய் ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு வதங்கிடுங்க. உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே இந்த பொடி வச்சு செய்யலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு பார்த்தீங்களா. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம மூடி வச்சாலே வெந்துடும். அதிக அளவு எண்ணெயும் நான் சேர்க்கலை. எண்ணெய் கத்திரிக்காய்னா அப்படியே கீழே எண்ணெய் மிதக்கும் பாருங்கள், அந்த மாதிரிலாம் நான் எண்ணெய் சேர்க்கலை. டேபிள் ஸ்பூனால் முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பொரியல் பொடியை தூவி விடலாம். கத்திரிக்காயோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். போடலைன்னா திரும்பவும் நம்ம இந்த பொடி சேர்க்கலாம். இதே இந்த பொடியை வச்சுட்டே நீங்கள் கேப்சிகம் நல்லா ஒரு தாளிதம் கொடுத்து நல்லா வதக்கிட்டு இந்த பொடியையும் போட்டுட்டு உப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா வடித்து வச்ச பொல பொலன்னு சாதத்தை நீங்கள் கிளறிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்கும் இந்த பொடி அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் சாம்பார் சாதம் செய்கிறதுக்கும் இந்த பொடியை யூஸ் பண்ணலாம். இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் பொடி சேர்த்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலும் சேர்க்குறேன். தேங்காய் துருவல் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த கொப்பரை தேங்காவே சேர்த்தனா நல்ல ஒரு மணம் கிடைக்கும். டேஸ்ட்டான ஒரு கத்திரிக்காய் பொரியல் செஞ்சாச்சு. இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்களும் பொரியல் பொடி செஞ்சு வச்சுட்டு பொரியல் செய்யறதுக்கும் இதை உபயோகப்படுத்துங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஏதாவது செய்கிறப்ப இந்த பொடியை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நிற்க போது சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.